அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையிலே தொங்கினார். நாம் எல்லாரும் வழி தப்பி நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த அக்கிரமத்தை இயேசுவானவர் சுமந்து கொண்டார். நம்முடைய மீறுதல்களை இயேசு சுமந்து கொண்டார். நம்முடைய அக்கிரமங்களை இயேசு சுமந்து கொண்டார். நம்முடைய பாவங்களை இயேசு சுமந்து கொண்டார். நாம் செய்ய வேண்டியது அவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே, எனக்கு பதிலாக நீர் மரித்தீரே, என்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டீரே என்று நாம் அவருடைய சமூகத்தில் சரண்டர் ஆகும்போது ஆண்டவர் எல்லாவற்றையும் மன்னித்து விடுகிறார். அவ்வளவுதான். அதனால்தான் நீதிமொழிகள் புத்தகத்தில் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். சிலுவையில் இயேசுவுடன் சேர்ந்து இரண்டு கள்ளர்கள் அடிக்கப்பட்டார்கள். அதில் ஒரு கள்ளன் சொன்னான், ஆண்டவரே, நான் பாவியானவன், என்னை உம்முடைய ராஜ்யத்தில் நினைத்து கொள்ளும் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்தான். இயேசுவானவர் சொன்னார், இன்று என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய். தன்னுடைய பாவங்களை அவன் ஒத்துக்கொண்டதினால் அவனுக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்தார். சிலுவையின் கடைசி நிமிஷத்தில் அவன் மனம் திரும்பினான். ஆண்டவர் அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். ஆண்டவரோடு கூடவே நடந்த யூதாஸ் காரியோத்து என்ன செய்தான் பாருங்கள். இயேசுவானவரை முத்தம் செய்து காட்டி கொடுத்தான். அவன் நினைத்தான், இயேசுவானவர் காட்டி கொடுத்தால் அவர்கள் இயேசுவானவரை சிலுவையில் அடிப்பார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் இயேசுவானவருக்கு தண்டனைகளை கொடுத்து அடித்து திரும்ப அனுப்பி வைத்து விடுவார்கள் என்று நினைத்தான். அப்படி என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் அவரை காட்டி கொடுப்பதற்கு அவன் முத்தம் கொடுத்தான். திரும்ப இயேசுவானவர் வந்தாலும் அவரோடு கூட சேர்ந்து விடலாம் என்கிற ஒரு எண்ணம் இவனுக்குள் இருந்திருக்கும். இயேசுவானவர் இப்படிப்பட்ட மரண தண்டனைக்குள்ளாக அவர் தீர்க்கப்பட்டதை நினைத்து அவன் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொல்லி அவன் அவன் அவனாகவே மரித்து விட்டான். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இதனால் உங்களுடைய பாவங்கள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக நூதனமாக நீங்கள் அந்தரங்க பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஒருவேளை மிகப்பெரிய பாவி என்று நீங்கள் உணர்ந்து பாவத்திற்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உங்களுக்காக இயேசுவானவர் மரித்திருக்கிறார். யூதாசை பாருங்கள், தன்னுடைய பாவம் வெளியே தெரியக்கூடாது, இயேசுவானவருக்கு தெரியக்கூடாது, நான் தான் காட்டி கொடுத்தேன் என்று சொல்லி என்று சொல்லி அப்படியே மறைத்தான். அவனுடைய வாழ்க்கை அந்தோ பரிதாபம். இந்த கள்ளன் சிலுவையிலே, ஆண்டவரே, நான் பாவியானவன், என்னை நினைத்தருளும் என்றான். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். இன்றைக்கு உங்களுடைய பாவங்களை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு நீங்கள் ஒப்பு கொடுத்தால் உங்களுடைய எல்லா பாவத்துக்கான தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். உங்களுக்கு மறுவாழ்வு ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவரிடத்தில் வாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.